அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் கிருத்திகை மூன்று திதிகள் கூடி வரக்கூடிய நாள். மூன்று திதிகளில் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் ஏகாதசி, இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் துவாதசி, பின்பு திரியோதசி. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாள். கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். திருமண தடை இருக்கிறவங்க, குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் கிருத்திகை விரதம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிருத்திகை நாள் அப்படிங்கிறது முருகனுக்குரிய வழிபாடு நாள். இந்த முருகப்பெருமாளை வழிபடுறதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நமக்கே தெரியும், முருகன் வழிபாட்டில் கிருத்திகை இருக்குது, சஷ்டி இருக்குது, செவ்வாய்க்கிழமை இருக்குது. அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசம் இருக்குது, வைகாசி விசாகம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி வருடத்திலே வந்து அதிகமாக வந்து நாட்கள் வந்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு தான் இருக்கும். இப்போ தை மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் முழுக்கவே வந்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய மாதம் தான். மாசியும் அப்படித்தான், மாசி மகாமகம். அது மாதிரி பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி, இப்படி நிறைய மாதங்களில். இப்போ மார்கழி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாளுக்கு மட்டும்தான், கார்த்திகை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயப்பனுக்கு மட்டும்தான். கார்த்திகையில் முருகனையும் வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்கள் நிறைய மாதங்கள் இருக்குது வழிபாட்டிற்கு. அந்த நாட்களை அந்த மாதங்களில் நம்ம முருகனுடைய வழிபாடை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா முருகனுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சி நாம் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி பத்தில் ஏழு பேருக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். அவர் குழந்தை கடவுள், நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள். அது மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டை பொறுத்த மட்டும் ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, எளிமையான வழிபாடுகள் தான். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், வெற்றிலை தீபம், நெய் தீபம், மாவிளக்கு தீபம், விரதம் இருக்கிறது, மந்திரம் சொல்கிறது, பிரசாதங்களாக தேன் தினை மாவு. பிரசாதங்கள் செய்கிறது கூட ஈஸி தான். தேனையும் தினை மாவும் வைக்கிறது, தேன் வைக்கிறது, செவ்வாழைப்பழம் வாங்கி வைக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறையை கொண்ட கடவுள் பார்த்தீங்கன்னா நம்ம முருகக் கடவுள். அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குழந்தை கடவுள். அவரை நீங்கள் மனதார மனமுருகி வேண்டினீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்து உங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பார். இப்படி பல விஷயங்கள் முருகனை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய இந்த கிருத்திகை இந்த ஞாயிற்றுக்கிழமையில மூன்று திதிகள் கூடி வரக்கூடிய நாளில் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபடுறீங்களா, முருகனுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்துக்குரிய பொருட்களை வாங்கி கொடுங்க.
உங்களால் முடிந்தளவு அன்றைய நாளில் தானம் தர்மம் பண்ணுங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களா? விரதம் முடித்த உடனே யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் இந்த முத்திதிகள் கூடி வரக்கூடிய கிருத்திகையில் முருகப்பெருமானுடைய பாதத்தில் இதை வச்சீங்கன்னா போதும், நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் தடையில்லாமல் நடக்குங்க. அது என்ன சூட்சமம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தி எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் சொல்லப்படும். இந்த நாளில் ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் இடுங்க. அந்த தண்ணீரில் மஞ்சள் தூள் போடுங்க. மஞ்சள் தூள் போட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம், துளசி இலைகள் கொஞ்சம் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம், வெட்டி வேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானுக்குரியதில் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேரும் மறிக்கொழுந்தும். மறிக்கொழுந்து எல்லா இடங்கள்லையும் கிடைக்குமான்னு தெரில, வெட்டி வேர் எல்லா கடைகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ நீங்கள் மதுரை சைடு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறிக்கொழுந்து ஈஸியாக கிடைக்கும். பூக்காரரே கொண்டு வருவார், ரெண்டு வாங்கிக்கலாம். கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாதீங்க, வெட்டி வேர் இதெல்லாம் போட்டு முருகனுடைய பாதத்தில் வச்சு மனதார வேண்டிட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விட்டுட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை உள்ளே போட்ட எலும்புச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து நைட்டு முச்சந்தியில் கொண்டு போய் போட்டுருங்க. கால்படாத இடமா இருக்கணும். முச்சந்தியில் கால்படுற இடத்துல போட்டுறக்கூடாது, கால்படாத இடமா பார்த்து போடணும். அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளித்து விட்டு வெட்டி வேரை காய வச்சு பொடி பண்ணி தூவம் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம் பரிகாரத்தை நாளை தினத்தில் நீங்கள் எப்போனாலும் செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த சூட்சமத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. முருகனின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.